ஜம்மு காஷ்மீரில் செனாப் ரயில் பாலத்தை திறந்து வைத்த பிரதமர் மோடி நிகழ்ச்சியில் உரையாற்றினார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ்குமாரிடம் கேட்கலாம். ரமேஷ்குமார் வணக்கம். இந்த உரை தொடர்பான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பயங்கரவாதத்தின் முன்பு இந்தியா ஒருபோதும் மண்டியிடாது எனவும், ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரை கேட்கும் போதெல்லாம் இனி பாகிஸ்தானுக்கு அதன் அவமானகரமான தோல்விதான் நினைவுக்கு வரும் என பிரதமர் மோடி காரசாரமான விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார். ஜம்மு காஷ்மீரில் செனாப் ரயில் பாலம் உள்ளிட்ட சுமார் நாற்பத்தி நான்காயிரம் கோடி மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை துவக்கி வைத்து பிரதமர் மோடி உரையாற்றினார். அப்போது பெஹல்காமில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதல் குறித்தும் பிரதமர் பேசினார். பெஹல்காமில் பாகிஸ்தான் மனித குலத்தையும் காஷ்மீரியத்தையும் தாக்கியது. இந்தியாவில் கலவரங்களை உருவாக்கி கடின உழைப்பாளிகளான காஷ்மீர் மக்களின் சம்பாத்தியத்தை நிறுத்துவதுதான் பாகிஸ்தானுடைய நோக்கமாக இருந்தது. எனவேதான் பாகிஸ்தான் சுற்றுலா பயணிகளை குறிவைத்து தாக்கியதாக குற்றம் சாட்டினார். பாகிஸ்தானின் சதி திட்டத்திற்கு எதிராக ஜம்மு காஷ்மீர் மக்கள் எழுந்து நின்ற விதம் பாகிஸ்தானில் மட்டுமல்ல உலகம் முழுவதும் உள்ள பயங்கரவாதத்திற்கு ஒரு வலுவான செய்தியை அனுப்பியிருப்பதாகவும், ஜம்மு காஷ்மீர் இளைஞர்கள் இப்போது பயங்கரவாதத்திற்கு தக்க பதிலடி கொடுக்க முடிவு செய்திருப்பதாகவும், பள்ளத்தாக்கில் உள்ள பள்ளிகளை எரித்த, மருத்துவமனைகளை அழித்த, பல தலைமுறைகளை நாசமாக்கிய பயங்கரவாதம் இதுதான் என அவர் குறிப்பிட்டார். இன்றைக்கு ஜூன் ஆறாம் தேதி கடந்த மாதம் தற்செயலாக இதே நாளில்தான் பாகிஸ்தான் மீது ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு பயங்கரவாதிகள் அழிக்கப்பட்டனர். இப்போது ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரை பாகிஸ்தான் கேட்கும் போதெல்லாம் அதன் அவமானகரமான தோல்விதான் அதற்கு நினைவுக்கு வரும். இந்தியா பாகிஸ்தானுக்கு உள்ளேயே நுழைந்து பயங்கரவாதிகளின் மறைவிடங்களை தாக்கி அழிக்கும் என அவர்கள் கற்பனையில் கூட நினைத்து பார்த்திருக்க மாட்டார்கள். பல வருட கடின உழைப்பால் அவர்கள் கட்டிய பயங்கரவாத கட்டிடங்கள் சில நிமிடங்களில் இடிபாடுகளாக தகர்க்கப்பட்டது என பிரதமர் குறிப்பிட்டிருக்கிறார். பயங்கரவாதத்தின் முன்பு இந்தியா ஒருபோதும் மண்டியிடாது எனவும் பிரதமர் ஒரு முக்கியமான செய்தியை பாகிஸ்தானுக்கு அவர் வழங்கியிருக்கிறார். மேலும் பாகிஸ்தானின் ஷெல் தாக்குதலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசின் சார்பில் கூடுதல் நிவாரணமாக இரண்டு லட்சம் ரூபாய், அதாவது தீவிரமாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாயும், லேசான பாதிக்க அடைந்தவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாயும் வழங்க முடிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் பிரதமர் மோடி குறிப்பிட்டிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
பல வருடங்கள் இடைவெளிக்கு பிறகு இந்த படத்துல ஒரு
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்,
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது இருக்குல்ல.
தேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
அது தண்ணிக்குள்ளே போகும்போது ஹேங் ஆயிடுச்சு.
உங்களுக்கு Vijay சார் எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Of course, uh, uh, Malayalis are huge Vijay sir fans. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க.
ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.